ஒரு மணி நேரத்திற்குள் நல்ல செய்தி உன்னை தேடி வந்தே தீரும். மழை இல்லாமல் வானவில் வராது, அழுகை இல்லாமல் மன அமைதி வராது. விதை புதையாமல் மரம் முளைக்குமா? வழி இல்லாமல் வலிமை பிறக்குமா? நடக்காமல் பாதை உருவாகுமா? முயற்சி இல்லாமல் வெற்றிதான் கிடைக்குமா? காத்திருக்கின்றாய், காத்திருந்தால்தானே பழம் பழுக்கின்றது. பொறுமையோடு இருந்தால்தானே பெருமை வந்து சேரும். நீ உடைந்தாய், ஆம், இல்லை என்று சொல்லவில்லை, அதனால் வலித்தது. ஆனால் ஒரு ஒளி கிடைத்தது, ஒரு மாற்றம் கிடைத்தது. உணர்ந்தால்தானே வாழ்க்கையும் புரியும். உன்னுடைய வாழ்க்கை இருளாக சில நாட்கள் இருந்தது. ஆனால் எதற்காக? வெளிச்சத்தை முழுமையாக பெறுவதற்கு. தோல்விகளை கண்டாய், எதற்காக? வெற்றிகளை சுவைப்பதற்கு. நம்பிக்கை இல்லாமல் ஒரு பயணமும் முடிவடையாது. நம்பிக்கை இல்லாமல் ஒரு பயணமும் தொடங்கவும் செய்யாது. துணிச்சல், அதை நீ உயிரென கொண்டால்தான் சிகரத்தை தொட முடியும். மனம் தெளிவோடு இருந்தால் முடிவு ஒரு பொழுதும் தவறாகாது. மனம் தெளியாமல் இருந்தால் முடிவு சரியாகாது. அமைதி இல்லாமல் ஆனந்தம் நிலைக்காது. அமைதியோடு இருந்தால் ஆனந்தம் குடிக்கொள்ளும். மௌனம் உனக்கு சத்தியத்தை கொடுக்கும். அடக்கம் உனக்கு அருளை சேர்க்கும். பக்தி உன் பாதையை தெளிவாக்கும். எப்பொழுதுமே நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று நம்பினால் அந்த வாழ்க்கை உனக்கு சுகத்தையும் இன்பத்தையும் கொடுக்கும். விழாமல் யாரும் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. விழுந்தவன் தான் வெற்றியை அறிவான். கேள்வி கேட்காமல் பதிலும் பிறக்காது. தேடல் இல்லாமல் தீர்வு கிடைக்காது. மன உறுதியோடு இருந்தால் சோதனை எல்லாம் சாதனையாக மாறும். எதற்கும் பயப்படாதே, தைரியமாக இரு. சோதனை வருகின்றது என்றால் உனக்கு ஒரு தகுதி கிடைக்கப் போகிறது என்று தெரிந்து கொள். தள்ளப்படாமல் யாரும் எழுந்திருக்க முடியாது. ஒதுக்கப்படாமல் தன்னை அறியவும் முடியாது. பல நேரங்களில் தள்ளப்பட்டிருக்கின்றாய், ஒதுக்கப்பட்டிருக்கின்றாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்திருத்திருக்கின்றாய். உன்னை யாரென நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். விடாமுயற்சியில்தான் வாழ்க்கை மாறும். என் துணைதான் உன் பாதையை தெளிவாக்கும். எப்பொழுதுமே கண்ணீர் சிந்துகின்றாய். ஆனால் கண்ணீர் இல்லாமல் கண்கள் பேச முடியுமா? அந்த கண்ணீர் தான் கண்களினுடைய பேச்சு. அதை நான் பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கின்றேன், அந்த வழிகளை உணர்ந்திருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் பயிற்சியாகவும் அந்த பயிற்சியெல்லாம் உன்னை பலமாகவும் தான் மாற்றி இருக்கின்றது. அதனால் கவலை கொள்ளாமல் இரு. நீ தோல்வி அடைந்த இடங்களிலெல்லாம் வெற்றியை பெறப்போகின்றாய். உன்னை திசை தெரியாமல் ஆக்க வேண்டும் என்று நினைத்தவர்களெல்லாம் அவர்களுடைய பயணத்தை முடித்து கொண்டு வேறு வழிக்கு செல்வார்கள். உன் உன்னுடைய உடைந்த மனம் உறுதியாக இருப்பதை தான் நான் இப்பொழுது பார்க்கின்றேன். ஒரு இழப்பு இல்லாமல் அதனுடைய மதிப்பு தெரியுமா? உன்னை இழந்திருக்கின்றார்கள் என்றால் உன்னுடைய மதிப்பை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக தான். மதிப்பு இல்லாமல் மகிழ்ச்சி நிலைக்காது. உன்னை மதித்து பேசக்கூடிய காலம் வரும்.
போராட்டம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கிறது, ஆனால் புகழும் நிச்சயம் உண்டு. அழுத்தம் இல்லாமல் வைரம் பிறக்குமா? வலி இல்லாமல் வலிமை வருமா? வைரமாக நீ மாறிக்கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இத்தனை அழுத்தத்தை நீ இப்பொழுது சந்திக்கின்றாய். இந்த ஆசான் நான் உன் பக்கம் இருக்கின்றேன், உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பெருமை எப்பொழுதும் நிலைக்கும். உன் பொறுமைக்கு பலன் உண்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்பமாக இனி உனக்கு கிடைக்கும். நேரம் பல கொடுத்திருக்கின்றாய் முயற்சிக்கு. உன் வாழ்க்கை மாறும். நீ கொண்டிருக்கும் ஒழுக்கம் உனக்கு உயரத்தை தரும். நல்லது நடக்கும்.